வெள்ளி விழா இந்த படத்தை பற்றி பேசலாம். இது கொஞ்சம் நான் டீட்டெயிலாகவே பேச போகிறேன். இந்த சொர சொரா சர சரா அப்படிங்கிற ரெக்கார்டிங்கில் வருது, அது எப்படி வருது, இதை விட எப்படி குவைட்டாக ரெக்கார்ட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை. இந்த வெள்ளி விழா படத்தை பற்றி நிறைய பேசணும்னா ஃபஸ்ட்டு சாங்ஸ், அத்தனை அருமையான பாட்டு இருக்குது இந்த படத்தில். கே பாலச்சந்தருக்கு மட்டும் எப்படி இப்படி பாட்டு அமையுதுன்னு தெரியல. அந்த பாட்டில் உள்ள கதையை ஒட்டி இருக்கும் பாட்டெல்லாம். சில படத்துலலாம் படத்தோட மொத்த கதையும் ஒரு பாட்டில் முடிஞ்சிடும், அந்த மாதிரி பாட்டெல்லாம் வரும். இந்த படத்துலையும் நல்ல நல்ல பாட்டு இருக்குது. காதோடு தான் நான் பேசுவேன் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான பாட்டு, எல்ஆர் ஈஸ்வரி பாடினது. அப்புறம் கை நிறைய சோழி, இந்த பாட்டில் தான் அந்த படத்தோட கதை அப்படியே வரும். ஒரு பக்கத்தில் ஜெயந்தியும் மாமியாரும் உட்காந்து சொட்டாங்கல் விளையாண்டுட்டு இருப்பாங்க. அப்புறம் இந்த பக்கம் இவ வந்து செஸ் விளையாண்டுட்டு இருப்பா, வாணிஸ்ரீயும் ஜெமினி கணேசனும். அந்த பாட்டு அருமையான பாட்டு. நான் சத்தம் போட்டு தான் பாடுவேன்னு ஒரு ரூமில் அவ அந்த ரூம்லேருந்து அவனுக்கு கேட்குற மாதிரி ஹோட்டலில் பாடுற பாட்டு, அது ஓகே ஓகே பாட்டு தான், அது ஒன்றும் ஓஹோன்னு ஹைலைட்டாக சொல்ல முடியாது. அப்புறம் ஒரு நல்ல பாட்டு வந்து ஒரு நாள் வருவாள் மம்மி மம்மி, அந்த பாட்டு. அப்புறம் ஒரு அருமையான பாட்டு இருக்குது, உனக்கென்ன குறைச்சல் அப்படின்னு எம்எஸ்வி பாடுற பாட்டு. இந்த பாட்டில் வந்து கதைப்படி ஜெமினி கணேசருக்கு இந்த பாட்டு சீனில் 60 வயசு தான். ஆனால் அப்போல்லாம் எந்த அளவுக்கு முதுமையை காமிப்பாங்கன்னா 60 வயசுனாலே சாக போகிற வயசு மாதிரி காமிக்கும் போது தான் காமெடியாக இருக்கும். அவன் நடக்கிறது, அவனுக்குரிய அந்த வயோதிகம், இதெல்லாம் பார்க்கும்போது எங்கே எப்போவே எந்த நிமிஷமே அவன் செத்து போயிடுவானோங்கிற மாதிரி அந்த இந்த ஓல்டு கெட்டப்பை பார்த்தா ஃபன்னியாக இருக்குது. இங்கெல்லாம் பார்த்தா 60 வயசில் அவன் பார்த்தா 40 வயசு கூட சொல்ல முடியாது, அப்படி அப்படி ஓடிட்டுருக்கானுவ. ஆனால் சொல்கிறேன், அப்போ உள்ள படங்களில் 60 வயசில் உள்ள மேக்கப்பு. சரி, இது பாட்டை போய் 2 நிமிஷம் பேசிட்டேன். படத்தோட கதை என்ன? அருமையான கதை. அஸ் யூஷுவல் கிளைமேக்ஸு பயங்கரமாக சொதப்புன ஒரு படம்னா இது ஒரு இந்த படம். அந்த காலத்துக்கு இப்படி படம் எடுத்தால் தான் மக்கள் ஒத்துப்பாங்க அப்படிங்கிறதுக்காக கிளைமேக்ஸ் இப்படி வச்சுருந்துருக்கலாம். பட்டு அபத்தமான ஒரு கிளைமேக்ஸு இந்த படத்தில். அதுதான் இந்த படத்தோட ஒரு ஒன் ஆஃப் the drawbacks. படத்தோட கதை நல்ல நல்ல அருமையான கதை. ஜெயந்தி அவனுடைய ஆஸ்தான கதாநாயகி. ஜெயந்தி ஜெமினி கணேசன் ஒரு ஜோடி. அவங்களுக்கு குழந்தைங்கள் இருக்காங்க. எத்தனை குழந்த? I think 2 பையன் ஒரு பொண்ணு. இல்லை டெலிவரியில் இறக்கும் போது அப்போ பிறக்கிற குழந்தை தான் ஒரு பொண்ணான்னு தெரியலை. அப்போது இவ வந்து ஒரு செஸ் பிளேயரு, நம்ம செஸ் பிளேயர் இல்லை, கேமில் இன்ட்ரெஸ்ட் உள்ள வாணிஸ்ரீ அவன் லைஃப்பில் வர்றான். ஜெமினி கணேசன் லைஃப்பில் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்லியாக பழகுறாங்க. இது அவங்க மாமியாருக்கு பிடிக்கல வரலட்சுமிக்கு. என்ன இருந்தாலும் மேரேஜ் ஆன ஒரு பையனோட உனக்கு என்ன இவ்வளோ ஒரு ரெண்டாவது மெயின் வந்து அவள் கிறிஸ்டியன், இவங்க பிராமின். அந்த கதைப்படி இந்த இதில் பிராமின் மாதிரி காமிக்கிறாங்க. அதனால சுத்தமாக வரலட்சுமிக்கு வாணிஸ்ரீயை பிடிக்கவே பிடிக்காது. அப்போ தான் அந்த கை நீரைய சோழின்னு இவங்க வீட்டுக்கு வரும்போது இவ ஒரு பக்கம் விளையாடுறது, அந்த பாட்டு நல்லா இருக்கும் அந்த பாட்டு. அப்போது இவளுக்கு சந்தேகமே வந்துடும் ஜெயந்தி. அதனால் அவங்களுக்குள்ள ஒரு சின்ன ரிஃப்ட்டு இதெல்லாம் வரும் ஃபேமிலிக்குள்ளே. ஒரு டெலிவரிக்கு போகிறா. டெலிவரிக்கு போகும்போதே இவளுக்கு தெரிஞ்சிடுது ஜெயந்திக்கு. கதையவே நான் ஃபுல்லாக சொல்ல போகிறேன். அந்த டெலிவரியில் வந்து அவளுக்கு தெரிஞ்சது நம்ம எப்படியும் இறக்க போகிறோன்னு. ஒரு போஸ்ட்மேன் கேரக்டர் ஒருத்தர் வருவார், சகஸ்ரநாமம்னு. யார்? நம்ம பராசக்தியில் சிவாஜிக்கு பெரிய அண்ணனா வருவார், ஜட்ஜு ரோலில் சகஸ்ரநாமம். அவர் தான் போஸ்ட்மேனாக வருவார். அவர் வீட்லேயும் நிறைய குழந்தைங்களாம் இருக்கும். அதில் ஒரு உருப்படாத பையன்தான் பின்னாடி அவளுக்கு மருமகனாக வருவான். சரி, அதெல்லாம் போட்டு கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம். அவங்ககிட்ட ஒரு லெட்ரு கொடுப்பாள் ஜெயந்தி. இந்த லெட்டரை வந்து அட்ரஸ் இல்லாமல் போஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவாள். அது எப்போ பார்த்தாலும் கே பாலச்சந்தர் போய் ஏதோ ஒன்று குயிக்தியாக என்னமோ வியர்டாக என்னமோ ஒரு கான்செப்ட் எப்போ பார்த்தாலும் வைப்பான். அதில் ஒரு அட்ரஸே இல்லாமல் ஒரு லெட்டரை போஸ்ட் பண்ணால் அது சுற்றி அடிச்சுட்டு லேட்டாக வருமா? ஏன்னா இவளுக்கு தெரியாதில்ல எப்போ நம்ம சாவோம், டெலிவரியில் சாகு அந்த டைம்லாம் எடுக்கும், அதுக்குள்ளே அந்த லெட்ரு போயிடக்கூடாது யார் கைக்கும் அப்படின்னு அவள் எழுதுகிற அந்த லெட்டரை தான் அந்த படத்தோட ஒரு மெயின் ஒரு கான்செப்டே. அதாவது தான் இறந்தால் கூட தன்னோட குழந்தைங்களுக்கு அம்மாவாக வாணிஸ்ரீ தான் ஜெமினி கணேசனுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு அவள் பர்மிஷனை கொடுத்துட்டு டெலிவரிக்கு போகிறா. போய் இறந்துடுறா. அந்த லெட்டர் வந்து சுற்றி அடித்து அந்த லெட்டர் கரெக்டாக வரலட்சுமிக்கு வர வேண்டிய நேரத்தில் வந்து சேர்ந்துடுது. வரலட்சுமி வந்து வெறுக்கிறா வாணிஸ்ரீயை, துரத்தியே அடிச்சிட்றா. வரலட்சுமி வாணிஸ்ரீயை குழந்தை இப்போ ஜெயந்தி இறக்கும் போது வீட்டுக்கு வருவாள் வாணிஸ்ரீ. வாணிஸ்ரீயோட கேரக்டர் நல்ல கேரக்டர். துரத்தி அடிச்சிட்றா. பட் அந்த லெட்டர் கிடச்சிடுது கடைசியில் வரலட்சுமிக்கு. பார்த்த உடனே புரிஞ்சிடுது. ஏன்னா வரலட்சுமியும் ஜெயந்தி மாமியார் மருமகள் நல்ல ஒரு பாண்டிங். தன்னோட மருமக வந்து தனக்கு வரப்போகிற இன்னொரு மருமக இவ தான் செலக்ட் பண்ணி வச்சுருக்கான்னு சொல்லி அவள் வீட்டுக்கு போய் கெஞ்சி கூப்பிட்றா, வந்து கல்யாணம் பண்ணிக்கோ என் பையனை, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா வாழணும்னு சொல்லி இறந்துடுறா. அந்த சீனில் வரலட்சுமியும் போயிடுறா. பொட்டு பொட்டுன்னு எல்லாரும் போயிடுவானு அந்த படத்தில். அப்போது இவளுக்கு இவ வந்து ஒரு கிறிஸ்டியனாக அவளுக்கு ஒரு கான்ஃப்ளிக்ட் வந்துடுது. நம்ம வந்து கிறிஸ்டியானிட்டி வந்து அவர் ஒரு தீவிர கிறிஸ்டியன், இவனை எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு இவளுக்கு மத என்ன கன்ஃபியூஷன் வந்துடுது. இவனை எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறது, இது ஒத்து வராதுன்னு சொல்லிட்டு ஓடி போயிடுறான் சிங்கப்பூருக்கு. இவனை விட்டுட்டு போயிட்டு லெட்டர் மூலமாகவே குழந்தைங்களை வளர்க்குற கதை அப்படியே போகுது, அடுத்த ஜெனரேஷன் வரைக்கும் போகும் இந்த கதை. அப்போ தான் அந்த பாட்டு லெட்டர்லேயே அவள் வந்து குழந்தைங்களாம் அழுதுகிட்டே இருக்கும், யாருமே இல்லை, அம்மாவும் இறந்துட்டா, அவனோட அம்மாவும் இறந்துட்டா, ஒய்ஃபும் இறந்துட்டா. அந்த வீட்டில் குடியிருப்பா ஒருத்தி மனோரமா. மனோரமா வயசான ரோலில் நடிப்பாள். மனோரமா தேங்காய் சீனிவாசனோட ட்ராக் அது தனியாக போகும். தேங்காய் சீனிவாசன் வந்து கட்சி மாறிட்டே இருப்பான். மனோரமாவுக்கு பிடிக்காது. அவ வந்து ஒரு தீவிர காங்கிரஸ்வாதி. இவன் வந்து டைமுக்கு ஏற்ற மாதிரி கட்சி மாறிட்டே இருப்பான். ஸோ அது ஒரு தனி ட்ராக்கில் அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டோரி ஆரம்பிச்சு அது போயிட்டே இருக்கும். கொஞ்சம் மனோரமா ஹெல்ப் பண்ணுவாளா ஏதோ. இவன் பெரிய பணக்காரன் கதைப்படி. ஸோ பணப்பிரச்சனை இல்லை, ஏதோ ஆளுங்க வச்சு வளர்த்துட்ருப்பான் குழந்தைங்கள. இப்போ சிங்கப்பூர்லேருந்து வாணிஸ்ரீ லெட்டர் மூலமாக இந்த குழந்தைங்கள வளர்ப்பா. இதை இந்த படிக்க வைக்கணும், இதை இது செய்யணும்னு. இந்த குழந்தைங்க அந்த லெட்டரை பார்த்து பார்த்து தான் வளருங்க. அதுதான் ஒரு நாள் வருவாள் மம்மி மம்மி காத்திருப்போம் அவளை நம்பி நம்பி அன்னையின் வடிவம் நம்பி நம்பி அப்படின்னு ஒரு பாட்டு வரும். லெட்டர் வரும், அதை படிச்சுட்டு இந்த குழந்தைங்களாம் பெருசாக வளர்ந்துடும். இப்போ அந்த கதைப்படி மூணு மோசமான குழந்தைங்கன்னு வச்சுக்கலாமா? எல்லாம் உருப்படாத தண்டங்கள் கதைப்படி. பாலச்சந்தர் படத்தில் முக்கால்வாசி குழந்தைங்களாம் தண்டமாக தான் இருக்கும் அவனோட கதைப்படி. இல்லை இந்த கதையில் மட்டுமா அப்படியா தெரில, மூணுமே தண்டங்கள். அதை கொஞ்சம் கூட அம்மா அப்பா மேலே அட்டாச்சு இல்லாத குழந்தைங்க. அது பயங்கர செல்ஃபிஷான குழந்தைங்க. அதில் ஒன்றாவது மருமகளாக வர்றவ வந்து ஸ்ரீவித்யா, கண்ணாடியெல்லாம் போட்டுட்டு வருவாள், யங் கேரக்டரு. சரி, இவ மூணு பசங்களும் கல்யாணமாக ஆகிடுது. கல்யாணமே ஆகிட்டு இவன் வந்து அப்போ தான் வந்து உனக்கென்ன குறைச்சல் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டு இருக்குல்ல, அந்த வயோதிகத்தை பற்றி தனிமையில் இருக்கிற அவனோட நிலைமை எவ்வளோ மோசமாக இருக்குன்னு அவன் ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்றான். அவளை நினச்சி, வாணிஸ்ரீயை நினச்சி வந்துட்டான் நல்லா இருக்குமேன்னு. அவளும் ஒரு ஸ்டேஜில் வெறுத்து போய் சரி நம்ம ரொம்ப வேஸ்ட் பண்ணிட்டோம் லைஃப்பை, அவனோட போய் இருந்துக்கலான்னு வாணிஸ்ரீ வர்றா. ரொம்ப க்யூரியஸாக வர்றா. இந்த குழந்தைங்கள்லாம் பார்க்கணும் எப்படி இருப்பாங்க அப்படின்னு வந்தோடனே அந்த குழந்தைங்க வந்து எல்லாருக்கும் கல்யாணம் ஆகிடுச்சு. இந்த போஸ்ட்மேனோட உருப்படாத ஒரு பையன் இருப்பான், அவர் தண்டத்துலேயும் தண்டம், அவனுக்கே பிடிக்காத அவன் பையனை, அவனை தான் ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிப்பான் லவ் பண்ணி. அது ஒரு தேவையில்லை ஒரு தண்ட கல்யாணமாக போயிடுமா. அதுலேயே அவன் மனசு ரொம்ப வெறுத்துருவான் ஜெமினி கணேசனு. அப்புறம் இந்த ரெண்டு மருமகளும் பயங்கர செல்ஃபிஷ்ஷு. எல்லாமே அவனை சுற்றி எல்லாம் ஒரு மாதிரி அவனுக்கு ஒரு மாதிரி ரொம்ப ஒரு சோகமான வாழ்க்கையாக போய்டும் அவனுக்கு. அம்மாவும் போயிட்டா, ஒய்ஃபும் போயிட்டா, குழந்தைங்களும் இவ்வளோ செல்ஃபிஷ்ஷு, வாணிசியை கல்யாணம் பண்ணிக்க முடியலை அப்படின்னு. அது சோகத்தை பிழிஞ்சு எடுக்கிற மாதிரி தான் இருக்கும் அந்த படம் ஒரு மாதிரி. படத்தோட கிளைமேக்ஸ் தான் எனக்கு பிடிக்காது, மற்றபடி படம் இது வரைக்கும் நல்லா தான் போகும். அப்போ ஒரு வழியாக வந்து சேர்ந்துடுறா வாணிஸ்ரீ. கடைசியில் என்ன ஆகுது அப்படின்னு தான் கிளைமேக்ஸு. கிளைமேக்ஸ் வந்து எதிர்பார்க்குற கிளைமேக்ஸ் இருக்காது. அந்த காலத்தில் இப்படி கிளைமேக்ஸ் வச்சாதான் மக்கள் ஏற்றுப்பாங்க அப்படின்னா அதுக்கு மக்களுக்காக வச்ச கிளைமேக்ஸ் மாதிரி இருக்குது. ஏன்னா திரும்பவும் அவளுக்கு மத பிரச்சனை வந்துடுது.
அல்ல அது ரெண்டாவது இத்தனை வயசுக்கு மேலே இவங்க ஜோடி சேரணுமான ஒரே பயங்கர இப்போவே பேசிக்கிட்டு இருக்கானுவ. அப்போ அந்த காலத்தில் எவ்வளோ பேசியிருப்பாங்க. ஸோ அதனால் ரெண்டு பேரும் சேரணுமான்னு திருப்பி சர்ச்சுக்கு போகிறா, ஃபாதர்கிட்ட ஏதோ அட்வைஸ் கேட்க. மனோரமா தான் புதுமை பெண்ணு மாதிரி இவங்க எப்படியாவது சேர்த்து வச்சிடணும்னு ட்ரை பண்ணுவாள். படம் முடிஞ்சிடுது. ரெண்டாவது பல படங்கள் காமெடி படங்களில் பாலச்சந்தரோட கிளைமேக்ஸ் வந்து யூஸ்வலாக வெறும் காமெடி படம்னா காமெடியாக முடியும் பாலச்சந்தர். மற்றபடி சீரியஸாக எடுக்கிற பாலச்சந்தர் படத்தில் எல்லாத்துலேயுமே கிளைமேக்ஸ் வந்து சொதப்பலாக தான் இருக்கும். நிறைய படங்களில் வந்து கிளைமேக்ஸு சொதப்பலாக தான் இருக்கும். அப்படி சொதப்பலாக முடிஞ்சால் தான் மக்கள் ரொம்ப நாள் ஞாபகம் வச்சுப்பாங்கங்கிறதுனாலே அப்படி எடுக்கிறானுங்களான்னு தெரியாது. எனக்கு கிளைமேக்ஸு சொதப்பலாக முடிஞ்ச படங்கள் எனக்கு அவ்வளவோ பிடிக்கவே பிடிக்காது. பட் இந்த படம் வந்து கண்டிப்பாக ஒன் டைம் வாட்சபிள் மூவி. பாட்டுக்காக, பாட்டு, ஜெயந்தியோட அந்த ஆக்டிங், வரலட்சுமியோட ஆக்டிங், வாணிஸ்ரீயோட ஆக்டிங் எனக்கு எப்போவுமே கொஞ்சம் ஒரு ஹைப்பாக தான் தெரியும், ஒரு மாதிரி ஓவர் ஆக்டிங்காக தான் தெரியும். ஆனால் இந்த படத்தில் கொஞ்சம் வாணிஸ்ரீயோட ஆக்டிங் அவ்வளோ கொஞ்சம் அண்டர் பிளேயாக தான் இருக்கும். ஒரு வேளை பாலச்சந்தர் வந்து நம்ம மண்டையில் தட்டி நடிக்க வச்சுருப்பானான்னு தெரியலை, கொஞ்சம் அண்டர் பிளேயாக தான் இருக்கும் இந்த படத்தில். ஓகே தான். ஜெமினி கணேசன் அஸ் யூஷுவலாக நல்லா நடிச்சிருப்பான். பிள்ளைங்கள்லாம் ஒன்றும் மெயின் கேரக்டர்லாம் கிடையாது. நான் அந்த பையனில் யார் தெரியுமா, இந்த படத்தில் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த என்னமோ ஒரு படம் இல்லை, ரொம்ப ஃபேமஸான நம்ம படம் கரகாட்டக்காரன் படத்தில் ஒரு மாமா ரோலுக்கு வருவான்ல, யார், காந்திமதியோட அண்ணனாவோ தம்பியாவோ வந்து நல்லா கனகாவோட அப்பாவோ நல்லா மொத்து வாங்கிட்டு வருவான்ல, அவன் தான் ஒரு பையன் அவனுக்கு. ஜெமினி கணேசனோட ஒரு பையன் வந்து அந்த கேரக்டரில் வரவன் தான் இது இவனோட பையன். நல்லா ஞாபகம் இருக்குது கரெக்ட். அவன் ஒரு பையன், அவனுக்கு ஒய்ஃபாக வர்றவ விதுபாலான்னு சொல்லிட்டு அவளாம் ஒரு கொஞ்சம் படத்தில் நான் நடிச்சிருக்கா விஜயகுமாருக்கெலாம் ஜோடியாக. அவங்க நிறைய பேருக்கு அவளை யாருன்னே தெரிஞ்சிருக்காது. விதுபாலான்னு ஒரு கேரக்டர். இது ஒரு ரெஃபரன்ஸும் இல்லாமல் நான் அப்படியே இந்த படத்தை பற்றி பேசலான்னொன்னே எல்லாம் அப்படியே ஞாபகத்தில் வருது. ஏன்னா இந்த படம் நான் ஒரு மனோரமா தேங்காய் சீனிவாசன் காமெடிக்காகவும் பாட்டுக்காகவும் தள்ளி தள்ளி விட்டு பார்ப்பேன் அந்த படத்தை. கிளைமேக்ஸ் வர்றதுக்கு முன்னாடி 10 நிமிஷம் முன்னாடி ஆஃப் பண்ணி போட்டுருவேன் நான். ஓகே, செக் பண்ணி பாருங்கள். வெள்ளி விழா தேவையில்லாத பிட்டை பேசி வச்சுருக்கேன். மதர் இண்டியா படம் பேசும்போது யாராக இருந்தாலும் நேராக ஃபேஸ் பண்ணி உண்மையை சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு. தேவையில்லாத பிட்டை போட்டு இது மண்டையை குடஞ்சிட்டே இருக்கும் போல இருக்குது 2 நாளைக்கு. ஓகே, 12 நிமிஷம் ஆயிடுச்சா? உண்மையிலே ஒரே ஒருத்தர் தான்ப்பா பார்க்குறாங்க என் ரிவ்யூவை. நான் பாரு யார் என்னமோ யாராவது இல்லாததுக்கு டீ ஆற்றிட்டு உக்காந்துருக்கேன் நான்.